வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நாலாம் மாதம் மூன்றாம் திகதி மாலை ஏழு இருபத்தொண்டு இந்த ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த வீடியோ ரெக்கார்ட் போது ஏழு இருபத்தொண்டு இவை எனக்கு வந்த கடிதங்களிலே நான் பதில் அனுப்பாமல் இருக்கின்ற கடிதங்கள் இவ்வளவுமே வந்த கடிதங்கள் தான் நீங்கள் பார்க்கலாம் கடிதங்களை உடைச்சி வச்சிருக்கிறேன் இவை அனைத்துமே பொதுமக்களுக்கு பகிரப்படும் சில விடயங்கள் வந்து சில விட்ட பேர்கள் அதை மறைச்சு போட வேண்டியிருக்கும் டிஃபர்மேஷன் டிஃபமேஷன் அது தவிர நான் உங்களுக்கு காட்ட நிலத்திலையும் சரியில்லை நிலத்திலையும் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன் ஆகவே இல்லை ஒரு ஐந்து வருடங்கள் இருக்க போகின்ற இந்த பாராளுமன்ற பதவியில் பொதுமக்களுக்கு ஏதாவது செய்து காட்டி விட்டு தான் போக வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட அவா அவாவின் அடிப்படையில் தான் இந்த சலஞ்சை நான் எடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்த இன்றைய தினம் இப்படி ஒரு இவ்வளவு பக்கத்தில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு பக்கத்துல சொந்த கையால் எழுதப்பட்ட கடிதங்கள் அது நான் தான் என்ற நான் நீங்க நான் பொய் சொல்லுகிறேன் சொந்த கையால் எழுதப்பட்ட கடிதங்கள் சரிதானே இந்த கடிதம் என்ன பிரச்சனை என்றால் இந்த கடிதத்தை வந்து வாசிக்கப்பட்டாலும் வழக்குகள் விழுந்து நான் நீதிமன்றத்துக்கு போ போறது மட்டுமில்ல ஜெயிலுக்குள்ள போய் வரையில் நிலைமைக்கு வரலாம் ஆகவே சம்பந்தப்பட்ட எழுதிய நபர் உண்மை உள்ள சமூக நலன் விரும்பி என்றுதான் எழுதியிருக்கிறார் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவர்களுடைய பேச இல்லை ஏனென்றால் ஒரு பெண்ணாக இருப்பதால நான் அவாவை பேசுறதோ இல்லடி அவ ஏன் தன்னுடைய பெயரை வெளிப்படுத்திருந்தால் இப்படியான விடயங்களை வெளிப்படுத்துறதுக்கு மிகவும் கஷ்டம் அது பெங்களுடைய சமூகத்தில் இப்படியான ஒரு விடயத்தை ஒரு பெண்ணுரால் வெளிப்படுத்தினா அதுக்காக அந்த பெண் உயிர் வாழ்றதே பெரிய கஷ்டம் ஆகவே இந்த விடயம் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் ஜாழ்ப்பாணத்திலே எவ்வாறு திட்டமிட்டவாறு பாலியல் வியாபாரம் செய்யப்படுகின்றது என்பது ஆதாரபூர்வமான பதிவு என்ன கவலை என்றால் இப்ப இது சம்பந்தப்பட்ட நபர் என்னோட கதைத்திருந்தால் அல்லது என்னுடைய என்னுடைய பர்சனலா என்னோட அப்ரோச் பண்ணி அவர்கள் என்ன பாதுகாப்பு கேட்டிருந்தால் எனக்கு அவருடைய பாதுகாப்பு இல்லாமல் ஆனால் அதான் பிரச்சனை எங்களுடைய சமூகத்தில் லண்டன்ல என்றால் இப்படியான ஒரு முறைப்பாட்டை யாருமே வைக்கலாம் வச்சா அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும் லண்டன் போலீசார் பாதுகாப்பு கொடுப்பார்கள் ஆனால் இப்படியான ஒரு முறைப்பாட்டை இலங்கையில அதுக்கும் ஸ்பெஷலா யாழ்ப்பாணத்துல ஒரு பெண் வைக்கலாமான்னு கேட்டால் இல்லை நீங்கள் வச்சு கஷ்டப்பட வேண்டாம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் உங்களுடைய கடிதத்தை நான் வாசிக்கிறேன் இதுல பேர்கள் இல்லாதபடியால் பரவாயில்லை சும்மா காட்டுறேன் உங்களுக்கு பட் இதுல என்னுடைய உங்களுடைய பேர்கள் இல்லாதபடியே நான் இது காட்டுறேன் இது வந்த இது வந்து மொட்டை கடிதமாக தான் வந்தது மொட்டை கடிதம் என்று சொல்வதை விட இதுக்கு அட்ரஸ் இருக்கவில்லை ஆனால் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கடிதம் எனக்கு எழுதப்பட்டிருக்கிறது பழைய கடிதங்களும் வாசிக்கிறேன் அந்த எதிர் இந்த முக்கியத்துவமான உடரோட இதுதான் யாழ்ப்பாணத்தின் நிலைமை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளும் என்பதற்காக இந்த கடிதங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஈனா அர்ச்சுனா சரியாக எழுதப்பட்டுள்ளது மூன்று ரெண்டாயிரத்தி நாலாம் மாதம் தேதி சமூக ஆர்வலர் இந்த கடிதம் எழுதியவருக்கு என்னுடைய தன்னுடைய எழுதிய ஒழுங்குகள் தெரிந்திருக்கிறது ஆகவே யாரோ ஒருவர் படித்த ஒருவராக இருக்கலாம் தலையங்க முபார் இருக்கிறது பெண்களை பாலியல் தொழிலுக்கு வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்துவது தொடர்பான அண்மையில ஒரு சில விடயங்கள் பெண்கள் சார்பாக ராமநாதன் அர்ச்சுனா புலவிடுகிறார் பெண்களை எல்லாம் மதிக்கிறார் இல்லை என்று பெண்ணியம் பேசுற ஒரு சில பேர் குமுறி அது பாராளுமன்றத்திலையும் கதைக்கப்பட்டது சில விடயங்களை நான் கதைக்கே இல்லை ஆதாரங்கள் இல்லாம நான் கதைக்கிறேன் இந்த விடயங்கள் எனக்கு ஒரு மூன்று நான்கு தடவை தொலைபேசி அழைப்பு மூலமாக ஒன்று ரெண்டு பேர் என்னுடன் கதைத்திருந்தார்கள் ஆனா இவரா அவரா தெரியவில்லை ஆனால் ஒரே வகையான முறைப்பாடு நான் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏனென்றால் அதுக்கு முக்கியமான காரணம் இப்ப நாங்கள் பெருசா எடுத்து அந்த பெண்ணை நான் இது சில திட்டமிட்ட எனக்கு திட்டமிட்டா போயிடும் நீங்க வேணும் உங்களோட அட்ரஸ் இப்ப கௌசல்யாவோட போனா கூட சில நேரங்களில் அதை பிழையாக பாதிக்கப்பட்டு இப்படியான பாலியல் பெண்கள் சம்பந்தமான தொடூர பக்கங்கள்ல நானும் கொஞ்சம் பயமா இருக்கிறேன் தான் உண்மை ஏன்னில அங்கே பொலிஸ்துறை அப்படி மீனத்துறை சரியாக இயங்குகிறது ஆனால் பொலிஸ்துறை அப்படி இப்ப எனக்கு இப்போ எனக்கு ஒரு ஆசை இந்த கடிதத்தை கொண்டே ஒரு கிட்ட கொடுக்கணும் உண்டு ஆனால் அந்த நீதிபதி எப்படி அதை எடுத்துக்கொள்வாரோ எனக்கு தெரியாது ஆகவே இதை நான் மேலோட்டமாக மக்களுக்கு சொல்லுகிறேன் இதில் வார ஆக்களுடைய பேர்களையோ இதையுமே நான் வாசிக்க விரும்பவில்லை நீங்கள் இதை கேட்டு பார்க்கலாம் ஐயா ஜாழ்ப்பாணத்தில் வசிக்கும் என்றதுக்கு வாசிக்கும் அண்டலி இருக்குது வாசிக்கும் சமூக சம் வசிக்கும் சமூக ஆர்வலரான நான் பின்வரும் செயற்பாடுகளை தமது கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன் இதன் மூலம் பெண்கள் பாதிக்கப்படுவது தடுக்கப்படும் என்ற நோக்கில்தான் இந்த விடயங்களை உரிய அமைச்சுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இன அர்ஜுனா அவர்களிடமும் தெரியப்படுகிறேன் எனக்கு மாகாண சபை வந்து மாகாண சபையில சட்டமங்கட கைகளை இருக்குமாக இருந்தால் மதிப்புக்குரிய நீதிபதிகளோட உதவியோட இப்படியானதற்கு நல்ல ஆக்ஷன் எடுக்கிறது ஆனால் மாகாண சபையும் இல்லை ஒன்றுமில்லை பாலிமன்ல கதை அனுப்புல ஆகவே நல்ல கதைக்க வாசிக்கிறேன் நான் பாலிமன்ல கதைக்கூடிய அடிப்படைகளுடைய கடிதம் தான் இது பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுதப்படி இருக்கிறது ஆனால் இது சம்பந்தமா எனக்கு தொலைபேசி மூலமா அடிப்படையில் தான் சில விடயங்களை நான் பாராளுமன்றத்தில் கதைச்சினா அதற்குரிய ஆதாரங்கள் தாராளமாக இருக்கிறது யாழ்ப்பாணம் மற்றும் மாதகள் மற்றும் பண்டத்தரிப்பு மற்றும் மற்றும் மோஹமந்தை ஆகிய இடங்களிலிருந்து ஒரு கும்பல் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து அந்த வீடியோக்களை வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு விற்று பணம் சம்பாதித்து வருவதோடு அந்த வீடியோக்களை காட்டி மிரட்டி அதனை வைத்து இவர்கள் அந்த பெண்களை பல பேர் கூட உடலுறவு வைக்க மிரட்டி வருகிறார்கள் இவர்களுக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்கள் சொல் கேட்டு பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள் இந்த கும்பல் போதை பொருள் குழந்தை அளிக்கும் மாத்திரை தடை செய்யப்பட்ட வெள்ளையாக வரும் மூசி இவற்றை விற்று வருகிறார்கள் சட்ட ரீதியற்ற உடலுறவு நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுதல் மாத்திரைகளை விற்பனை செய்வதோடு வறுமையில் இருக்கும் பிள்ளைகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை தமது வேலை நிலையத்துக்கு வேலைக்கு எடுத்து அவர்கள் மேலும் அந்த மாத்திரைகளை பயன்படுத்தி பாலியல் தொழிலில் கட்டாயப்படுத்தி ஈடுபட வைக்கிறார்கள் அத்தோடு நிற்காமல் சட்டபூர்வமாக திருமணம் செய்யாமல் சமய முறைப்படி திருமணம் செய்து அந்த பெண்களுக்கு தெரியாமல் போதை பொருள் மற்றும் உடல் உறவு மாத்திரைகளை கொடுத்து கொத்து ஒன்றும் கொடுத்து அந்த பெண் சுயநிலை இல்லாத நேரத்தில் உடல் உறவில் ஈடுபடுவதை வீடியோவாக எடுத்து தாலி கட்டிய மனைவி என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணை பாலியல் தொழில் வீடியோக்களை வைத்து மிரட்டி ஈடுபட வைத்து பணம் சம்பாதிப்பதோடு நிற்காமல் அவர்களை கொழும்பு திருவோணமலை போன்ற இடங்களுக்கு அழைத்து சென்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் உடல் உறவில் ஈடுபட வைக்கிறார்கள் இதனை இவர்கள் குடும்பமாகத்தான் சேர்ந்து செய்து வருகிறார்கள் இதில் சில தமிழ் அரசியல் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் சட்டத்தரணி மற்றும் அதுக்கு மேல ஒருக்கு நான் எழுதிய மற்றும் மருத்துவ விற்பனை முகாமையாளர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் எழுதிருக்கு நான் எழுதல அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிடும் ஆகவே அந்த சட்டத்தரணையோம் அரசியல் கட்சி உறுப்பினர்களை மருந்து விற்பனை செய்கிற முகாமையாளர்களையும் மெழுதியிருக்கிறார் இருக்கிறார் அதோட இன்னொரு சமூகத்திலே இன்னொரு உயர் தரத்துல இருக்கிற ஒரு குழுக்கள் பேரையும் வெளியிருக்கு நான் அதை வாசிக்கல வாசிச்சா பெரிய பிரச்சனையா போயிருக்கேன் இக்கும் இக்கும்பல் பாதிக்கப்பட்ட பெண்களுடன் ஒருவருடைய பேர் எழுதப்படுற யாழ்ப்பாணத்தில் மிக பிரபல்யமான ஒருவருடைய பேர் நம்பிக்கை கூறியவர்களுடைய பேரை எழுதியிருக்கிறார்கள் மற்றும் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் ஆட்கள் தான் தாங்கள் தங்களை எதுவும் செய்ய முடியாது இப்போ இருக்கும் அரசாங்கம் தங்களை எதுவும் செய்யாது தங்களுக்கு பொலி செல்வாக்கு இருக்கிறது என்று மிரட்டி வருகிறார்கள் இதற்கு என்னிடம் ஆதாரங்கள் உண்டு ஆதாரங்கள் உண்டு இருக்கு அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய நல்ல பேரோடு பேரையும் எழுதி அந்த உமாசாநாயகம் ஜாழ்பாண சமூகத்தினரோட பேர் எழுதி நான் வாசிக்கவே மாட்டேன் வாய்ச்சா நான் செத்ததுக்கு சமன் அந்த இந்த கும்பல் கடைசியாக அந்த நசோனே ஒரு வாழ் பெரியவருடைய பேர் அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்வதாக கூறி ஒரு பெண்ணை சட்டத்தரணி உட்பட ஐந்து பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு அதாவது அந்த பெண்ணுக்கு போதைப் பொருள் கொடுத்து அந்த பெண் இல்லாத நேரத்தில் வீடியோ எடுத்து அந்த பெண்ணிடம் நிறைய காசு நகைகளை மிரட்டி வாங்கினார்கள் அந்த வீடியோவை வைத்து மிரட்டி கடைசியாக அந்த பெண் இளவாலை போலீசுக்கு போக தமிழ் தேசிய கட்சி உறுப்பினர் தலையிட்டு இவனின் மச்சான் நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை சட்டபூர்வமாக இல்லாமல் சமய முறைப்படி திருமணம் செய்து வைத்துவிட்டு அவன் மனைவி அந்த பெண்ணுக்கு தெரியாமல் சவுதி அரேபியாவுக்கு அனுப்பி வைத்து விட்டு இப்ப பிள்ளையை காணவில்லை என்று தாய் பொய் சொல்லி குடும்பமாக சேர்ந்து மாற்றி வருகிறார்கள் விஷயங்களை என்னண்டு நாங்கள் கண்ட்ரோல் பண்றது ஆனால் இதுகள் லண்டன் அல்ல ஆகவே என்னால் முடிந்தது இந்த கடிதத்தை உங்களுக்கு வாசித்து காட்டுவது மட்டும்தான் இந்த கும்பலை சேர்ந்தவர் சவுதி அரேபியாவில் இருக்கிறார் இவரின் விசா முடிந்ததும் ஊருக்கு வராமல் இருக்கிறார் இது தொடர்பாக சவுதி வெளிநாட்டு பணிமனைக்கு மின்னஞ்சல் அனுப்பியும் எதுவிதமான தகவலும் இல்லை சரி இந்த நபர் தற்போது சவுதி அரேபியாவில் வைத்தியசாலையில் பணிபுரியும் கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண்ணை விரும்புகிறார் அந்த பெண்ணும் இவனின் எல்லா செயற்பாடுகளையும் அறிந்து தான் அவரை திருமணம் செய்யப்போவதாக இலங்கையில் இருக்கும் அவன் மனைவியை தற்கொலை செய்யச் சொல்லி மிரட்டி வருகிறார் நான் பாதிக்கப்பட்ட பெண்ணே நினைக்கிறேன் அந்த கடிதத்தை இவன் சவுதி சட்ட திட்டங்களை மீறி குறித்த பெண்ணை சந்தித்தது பிழை அதற்கு அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு உரிய முறையில் தெரிவித்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் குறித்த பெண் அடுத்தவரின் கணவனை டிக்டாக் மூலம் தொடர்பாக பிடித்துவிட்டு அவன் மனைவியை அவருடன் சேர்ந்து மிரட்டுவது சரியா இதற்கு ஒரு சரியான நியாயத்தை பெற்று தருமாறு இன அர்ஜுனா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு குடும்ப பெண் தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கோம் அந்த பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கலாம் பெரும்பாலும் இந்த ஐந்து பேர் சேர்ந்து உடலுறவு கொண்ட கதைகளை ஒரு பெண் பாதிக்கப்பட்டு தாங்க இல்லாம கடிதம் நினைக்கிறோம் இந்த கும்பல் டிக்டாக் முகநூல் மூலம் சவுதி அரேபியாவிலிருந்து பல பெண்களை திருமணம் செய்வதாக சொல்லி வீடியோ கால் மூலம் அவர்களின் அந்தரக்க படங்களை கதைத்து எடுத்து அதனை விற்பனை செய்து வருகிறார்கள் இவற்றை கௌரவ ஜனாதிபதி பின்னணியில் தான் செய்கிறார்கள் என்று சொல்லி மிரட்டி வருகிறார்கள் என்ன இவர் கடைசியாக சவுதியில் குவைத்தில் பணிபுரியும் இரண்டு பெண்களை திட்டம் மூலம் தொடர்பு கொண்டு தற்போது தமது தொடர்புக்கு எடுத்து வீடியோ கால் கதைத்து திருமணம் செய்வதாக கூறியிருக்கிறார்கள் இவர்கள் ஏற்கனவே பல தடவை சமய முறைப்பனை திருமணம் செய்தவர் ஒரு ஆளுக்கு எதிராக ஒரு பெண் எழுதியிருக்க நினைக்கிறேன் கணவன் மனைவிக்கு எதிராக அந்த மனைவி பாதிக்கப்பட்ட ஒரு வழியும் இல்லாம எனக்கு எழுதியிருக்கா நினைக்கிறேன் இந்த கும்பலால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனக்கு தெரிந்த வகையில் பத்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனக்கு தெரியாமல் எவ்வளவு என்று தெரியாது இந்த கும்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்று இருபத்தேழு தான் இலங்கையிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு போனவர்கள் சோ இது இருபத்தேழாம் தேதி சவுதி அரேபியா போனார்கள் பார்த்து பிடிக்கலாம் என் அரசாங்கம் இருந்தா சரி நான் இதை வெளியில் கொண்டு வர நினைத்தால் என்னை கொலை செய்வேன் என்று சவுதி இலக்கத்திலிருந்து எனக்கு கொலை மிரட்டல்கள் வந்து கொண்டு இருக்கின்றது தன்னுடைய சொந்த இதையும் இந்த இந்த பா பார்த்தா உங்களுக்கு என்னோட தொடர்பு கொள்ளலாம் நான் ஆயிரம் வீதம் உங்களுடைய அடையாளத்தை பாதுகாப்பேன் அதுல நூறு வீதம் நீங்கள் நம்பலாம் என்ன இ கும்பலில் முக்கியமானவர்கள் தற்போது சவுதி அரேபியாவிலும் மீதி பேர் இலங்கையிலும் இருக்கிறார்கள் சவுதியில் நிற்பவரிடம் தான் முழு ஆதாரங்களும் இருக்கிறது இங்கிருக்கும் இவர்களை கும்பலை சேர்ந்தவர்கள் மேல் கொடுக்க முற்பட்டால் தாங்கள் வீடியோக்களை வெளிவிடுவோம் என்று மிரட்டி வருகிறார்கள் இக்கும்பலை சேர்ந்த சவுதியில் இருக்கும் தலைவர்களை இலங்கைக்கு கொண்டு வர சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாரும் முறைப்பாடு தருவோம் நான் இவ்விடயங்களே வெளியில் கொண்டு வந்தால் என் மரணம் குறித்த சட்டத்தரணி பிரபல வர்த்தகர் சவுதியில் இருக்கும் இந்த கும்பலை சேர்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண் தான் முழு காரணம் சட்டத்தரணி வர்த்தகர் சவுதியில் இருக்கும் இந்த கும்பலை சேர்ந்த ஒரு மற்றும் பெண்தான் முழு காரணம் இவர் என்னையும் பாதிக்கப்பட்ட பெண்களையும் தாங்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரவின் நாட்கள் உங்களை கொண்டு விடுவோம் என்று மிரட்டி வருகிறார்கள் தாங்கள் பெண்களுடன் டிக்டாக் மூலம் தொடர்பாகி ஏமாற்றி வீடியோக்களை எடுப்பது சவுதி இளவரசனுக்கும் தெரியும் இந்த வீடியோக்கள் தாங்கள் சவுதி இளவரசனுக்கு தான் எடுத்து கொடுக்கிறோம் என்று சவுதியில் இருந்து இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள் நல்ல கதை பணிப்பெண்ணாக வைத்தியசாலை வேலைக்கு இலங்கையில் இருந்து போய் சவுதியில் வேலை செய்யும் பெண்களை கும்பல் டிக்டோக் மூலம் ஏமாற்றி வருகிறார்கள் இவர்களை திருமணம் செய்வதாக கூறி சவுதியில் இருக்கும் பெண்கள் சிலரை பாலியல் தொழிலில் ஈடுபட வைக்க முயற்சிகள் செய்து வருகிறார்கள் இந்த பெண்களில் ஒரு பெண் அவர்கள் சவுதியில் இருந்து செய்யும் சகல செயலுக்கும் உடந்தை அவள் கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் அவள் தன் கணவன் என்று பொய் சொல்லி அந்த கும்பலுக்கு ஆதரவாக செயற்படுகிறாள் அந்த கும்பலை சேர்ந்த சவுதியில் இருக்கும் நபர் ஒரு அவருடைய பேர் எழுதப்பட்டிருக்கு ஒரு பெண்ணுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு உடனும் தொடர்பில் இருந்தது குறிப்பிடத்தக்கதா அவருடைய ஒரு நீங்க கெஸ் பண்ணுங்க அவருடைய ஒரு அவருடைய தொடர்பில் இருந்தது குறிப்பிடத்தக்கதா அதை நீங்க கேஸ் பண்ணுங்க இக்கும்பலை சேர்ந்தவர்கள் தாங்கள் முகநூலில் போட்ட மிரட்டல் பதிவுகளை அளிக்க கேம்ஸ் லிங்க் அனுப்பி அதன் ஊடாக முழு ஆதாரங்களையும் அளித்து வருகிறார்கள் பயங்கர நெட்ஒர்க் நெட்ஒர்க் இந்த கும்பலால் சாபகச்சேரி நெல்லியடிப்பார் வாசிக்கா இருக்கு சாபகச்சேரி நெல்லியடி கோப்பாய் அச்சுவேலி கிளிநொச்சி மட்டக்களப்பு திருவோணமலை மன்னர் நாவற்குடி வடலியடப்பு பிளான் மாதகள் போன்ற இடங்களில் இருக்கும் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் என்று இந்த பெண் எழுதியிருக்கிறார்தானே சோ இருக்கலாம் தயவு செய்து இந்த கும்பலை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்தால் அல்லது தொட தொடர்பாக அனுரவின் அரசாங்கம் இவர்களை சவுதியில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கும் என்றால் வெம்மிடம் உள்ள ஆதாரங்களை தருகிறோம் இவர்களால் இனி யாரும் பாதிக்காமல் இருக்க தாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மக்களின் பிரதிநிதி என்ற வகையில் என்று இந்த கடிதம் எழுதப்படுகிறது ஹவுரவ ஜனாதிபதி அனுரகுமாரி சாநாயக்கவின் ஆதரவுடன் தான் தாங்கள் பெண்களை வலுக்கட்டாயமாக பாலியல் தொழில் ஈடுபடுத்துகிறோம் போதைப் பொருள் விற்பனை செய்கிறோம் தாங்களின் சட்டவிரோத தொழிலுக்கு போகும் அனுரவின் ஆதரவு இருக்கிறது என்று சவுதியில் இருந்து சொல்லும் கும்பல் மீது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரசநாயக்க என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களில் தாங்கள் கேட்க வேண்டும் என்னடா கேட்கட்டுமாம் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லை பேசாமல் விட்டு விடுவீர்களா இல்லை இது நமக்கே என்ன என்று அல்லது இதுக்கு இப்ப இருக்கும் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வியை நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக கேட்க வேண்டும் இந்த விடயம் தொடர்பாக நான் பெரியார் பெரியார் அவரை சந்திக்க முற்படும் வேலை எனக்கு சந்தர்ப்பம் இதுவரை கிடைக்கவில்லை ஒரு ஒரு பெரியார் சமூகத்துல உண்மையாவே பெண்களுக்கு பெண்களால விரும்பப்படுகிற ஒரு பெரியார் அஹ் பெரிய ஒரு ஆள் இருக்கிறார் அவரை சந்திக்க உண்மையாகவே அந்த பிரதேசத்து மக்கள் முக்கியமாக பெண்கள் எல்லாம் அவர்கள் அவ்வளவு சரியான பாசமும் விருப்பமும் நம்பிக்கையும் உள்ள நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் அவரை சந்திக்க ட்ரை பண்ணியும் இந்த பெண்மணிக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது நான் அவருடைய பேரை சொல்லவில்லை என்றால் அது பாதிப்பாக போகலாம் எனக்கு இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அலுவலகம் மக்கள் தொடர்பு பிரிவுக்கு தெரியப்படுத்த நோட் ஒன் ஒன் டூ த்ரீ ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ நோட் ஒன் ஒன் டூ த்ரீ ஃபைவ் ஃபோர் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஓ நோட் ஒன் ஒன் ஃபோர் த்ரீ ஃபைவ் ஃபோர் த்ரீ ஃபைவ் ஃபோர் என்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டும் பயனில்லை இதனை ஒரு பொருட்டாக கருதாமல் என் தொடர்பை துண்டித்து விட்டார்கள் சவுதியில் இருக்கும் இவர்களை இலங்கைக்கு எடுத்து இவர்கள் போனினை பறித்தால் பல பெண்களின் வீடியோக்கள் வெளிவரும் இ சேர்ந்த இலங்கையில் தற்போது இருப்பவர் ஐந்தாம் வகுப்பு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து மக்களால் பிடித்து கொடுக்கப்பட்டு சிறையில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது குளுஸ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் இந்த பிரச்சனையை க கவனத்தில் எடுத்து பல பெண்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவீர் என்ற ரீதியில் தங்களுக்கு இந்த கடிதத்தை தருகிறேன் நன்றி என்று உண்மையுள்ள சமூக நலன் விரும்பி என்று இவ்வாறு சைன் இப்போதைய நிலைமை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கும் போது அஹ் சட்டதரணி சுவஸ்திகா அருண்லிங்கம் உட்பட பெண்களுக்குமையாகவே சார்பாக குரல் கொடுக்க வேண்டிய சும்மா அரசியல் செய்கிறோம் என்று அரசியல் செய்யக்கூடாது பெண்களுடைய விடயம் தனிப்பட்ட ஆகின்ற வாழ்க்கையை கிளர்றது வேறு தனிப்பட்ட ஆனால் இது ஒரு ஒரு சமூக பொறுப்புடன் தான் அந்த சில விடயங்களை நான் பாராளுமன்றத்தில் கதைத்திருந்தேன் ஆனால் அதுக்கு வந்த பின்னூட்டல்கள் அதுக்கு பெண்கள் எல்லாருமே குளறியது அதை யோசித்த போது எனக்கு என்ன என்று இருந்து விடலாமோன்னு கூட யோசித்தேன் அப்படி ஒரு கவலையா இருந்தது ஆனால் இதுதான் அந்த கடிதம் இந்த கடிதத்தினுடைய கடிதத்துக்கு எனக்கு என்ன பதில் சொல்ல போகணும் தெரியவில்லை என்னால் முடிந்தது முழுக்க இது ஒரு மொட்டை கருதமாக கருத் மொட்ட கடிதம் ஒன்றை நான் பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கிறேன் சம்பந்தப்பட்ட நபர் சம்பந்தப்பட்ட மதிப்புக்குரிய ஒருவர் அவரிடம் கொண்டே இந்த கடிதத்தை கொடுக்கலாம் என்றால் அதுவும் பயம் எனக்கு என்ன அதுவும் பயம் தச்சமயம் அதுவும் எனக்கு ஆபத்தா போயிரும் ஆகவே அதையும் கொடுக்காம இதை நான் பொதுமக்களுக்கு வாசிச்சு காட்டுகிறேன் என்றால் ஒரு விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்துவதற்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே இளம் பிள்ளைகள் மற்றது குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடையுமே இந்த ஸ்மார்ட் போன் என்ற ஒன்று இருக்கிறது உங்களுக்கு வடிவாக தெரியும் என்னோட நாலு ஸ்மார்ட் போன் இருக்கிறது ஸோ அந்த ஸ்மார்ட் போன் வந்து எதுக்கு பாவிக்கிறோம் என்பது அந்த வயசு ஒரு ஒன்றை நாங்கள் தாண்டிட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு அந்த ஸ்மார்ட் போன் இட்ஸ் பிக் இஷ்யூ அது நாங்கள் பெரிதாக எடுக்க போறது இல்லை ஆனால் அந்த வயசை தாண்டும் வரைக்கும் தான் இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கும் அந்த வயசை நாங்கள் இன்றைக்கு தாண்டோமோ அந்த அது வரைக்கும் இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் இந்த கடிதத்துக்கு என்ன செய்யலும் என்றால் இது ஒரு மொட்டை கடிதமாக கடந்து சென்று இந்த கடிதத்தை நான் ஒரு ஃபைல் ஒன்று பண்ணி வைப்பதை தவிர எனக்கு வேற ஒன்னு தச்சமயம் யாராவது இந்த வீடியோ எப்படி போடனே உன்னோட உண்மையான கடிதத்தை கொண்டு வாண்டு வழக்க போட்டா இதுல சம்பந்தப்பட்டார்கள் வளர்க்க போட்டா நான் ஆஹ் பொறுங்கோராசா வாரன் இல்லுங்க வாரன் போட்டு இந்த கடிதத்தை கொண்டு என்னால கொடுக்கலாம் ஆகவே நான் அதுக்கு இப்படி ஒரு ஃபைல் சிஸ்டம் ஒன்று செய்து வைத்திருக்கிறேன் இந்த கடிதங்கள் காலங்காலமாக உறங்க போகிறது இன்னொரு நாலஞ்சு வருடம் போக இவை கிளிவட்டறிவிட போகிறது சரியான கவலையான விடயம் என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா இதுக்கு எந்த ஆக்ஷனுமே நல்ல எடுக்கல ஏனென்றால் அதுல எந்த பேர் வழியும் குறிப்பிடையில இந்த அபாவுக்கும் ஒரு பயம் நானும் எங்கடா லைப்ரலிவுல சொல்லி போடுவேன் உண்டு ஸோ அவர்களும் வந்து அதை எனக்கு தெரியப்படுத்தவில்லை அவர்களுடைய பெயரை எனக்கு தெரியப்படுத்தவில்லை அது பரவாயில்லை என்று பார்த்தா அதுக்கு மேலும் கடித கவலையான விடயம் என்னென்றால் இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சம்பந்தப்பட்ட ஐயாவரால் ஒரு சமூகத்தில் மிகவும் மதிப்பு வாய்ந்தவர் அவருடைய பேரை பாவித்து தான் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறார் சாநாயக்கவும் மற்றது அவருடைய பேரை பாவித்து தான் இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே நான் அவரிடம் இதை கொண்டே கொடுக்கலாம் என்று கேட்டால் அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது பாலியல் வன்கொடுமை பாலியல் துண வன்கொடுமை கடிதம் ஆகவே இந்த கடிதத்தை கொண்டே கொடுக்கவும் இல்லாது மற்றது சம்பந்தப்பட்ட சேராலையும் இந்த நக்ஷன் அடுக்க கேட்டால் என்னால் இல்லை ஏனென்றால் இந்த எளிதனா யாருன்னு தெரியா இது ஒரு மொட்டை கடிதம் இப்படி கணக்க கடிதம் அவருக்கும் வரும் நிற்கிறேன் அப்ப மொட்டை கடிதம் ஜூகே அன்னோன் நேம் ஆஃப் ஆஃப்ளைன் அன்னோன் அண்ணிட்டு இதை வைக்க வேண்டிய தவிர என்னால வேற வழி ஒண்ணும் செய்யல அது என்ன சவுதி அரேபியா இவ்வாறு இத வந்து நான் மினிட் பண்ணி இந்த கடிதத்தை இந்த ஃபைலுக்குள்ள வைப்பேன் தவிர வேற என்னால ஒன்னும் செய்ய முடியாது இல்லாம இத கொடுக்கலாமான்னு கேட்டால் பயம் அவருடைய இந்த பாதித்து நபர்கள் போய் சந்திப்பதற்கும் சட்டத்தரணி சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று கூட அந்த பெண் எழுதி இருக்கிறார் சட்டத்தரணி யார் இப்ப நீ ஒரு சட்டத்தரணி என்ன சொன்ன முழு சட்டத்தரணிகளும் சண்டைக்கு வந்துருக்க வைத்தியர் என்ன சொன்ன உடனே ஜிஎம்ஓயை வர மாதிரி நாளைக்கு என்னுடைய வழக்குகளுக்கு இந்த சட்டத்தரணியும் வரா முடியும் நீ ஒரு சட்டத்தரணியுடன் பேரை கடுத்து போட்டீங்க பேரை கடுத்துட்டீங்க அப்ப அதையும் எனக்கு சொல்ல ஆகவே இந்த கடிதத்தை நான் கிடப்பில் போடுவதை தவிர வழி வழியில்லை அஹ் பொதுமக்களிட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்றால் சில விடயங்களுக்குள்ள நீங்கள் ஆழமா உள்ளுக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா வழியால வரவே இல்லாத இல்லாமனு உங்களுக்கு வந்துடும் அப்படியான ஒரு விடயம்தான் நான் நினைக்கிறேன் இந்த விடயங்கள் என்றால் ஒரு ஆளை நம்பி நாங்கள் அவருடைய பரஸ்பர உறவுகளுக்குள்ள போய்க்குள்ள ஒரு ஆறு மாதம் மூன்று மாதம் கடந்தாப்பட விட உண்மை முகம் தெரியும் கேமரா வருடத்துல வச்சு போட்டு அல்லது வேறாவது ஸ்பை கேமரா வச்சு போட்டு வீடியோ எடுத்து போட்டு அது பிறகு தன்னுடைய நண்பர்களோட அதே மாதிரி இருக்க சொல்லுவார்கள் தங்களது காசுதாராக்களோட தங்களுடைய டீமோட அது ஒரு பெரிய ஒரு பாலியல் தான் போகும் ஒரு பெண்களுக்கான வன்கொடுமை நெட்ஒர்க்கா போகும் ஆனால் அதை தடுக்க முடியுமான்னு கேட்டால் சட்டத்தில் இடம் இருக்கிறது ஆனால் காப்பாதி வெளியில் எடுப்பதற்கும் கணவர் இருக்கிறார்கள் ஆகவே அது ஒரு பெரிய பிரச்சனை ஏன்னால் அவர்களுடைய தொழில் ஆஹ் என் தொழில் தர்மம் என்று சொல்லலாம் அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் சாட்டப்பட்டவர் கூட்டம் போட்டவர் ரெண்டு பேருக்கும் ஆஜராக வேணும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக ஒருத்தரும் ஆஜராக ஆட்டி பொய்க் குற்றம் சாட்டப்பட்டுகிற ஆக்களுக்கு என்ன நடக்கும் ஆகவே ஆஹ் இது சம்பந்தமாக எனக்கு மேலதிக கருத்துக்களை தெரிவிக்க தெரியாது இதுதான் உண்மை இந்த கடிதத்தை வாய்ச்சிருக்கிறேன் நீங்கள் இதனுடைய கருத்துக்களை நீங்களே சொல்லலாம் நன்றி